பெருமைக்காக நாம் சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு பெருமைக்காக போகுவது, அங்கே நமக்கு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நாம் பர்ச்சேஸ் செய்வது, நம்முடைய வீட்டு வைபவங்களிலே தேவையில்லாத செலவினங்களை எல்லாம் செய்வது. தேவைக்கு வாழக்கூடியவர்கள் இஸ்லாமிய மக்களிலே இன்றைக்கு குறைந்து போய் ஆடம்பரத்திற்கு வாழக்கூடியவர்கள் இன்றைக்கு மிகைத்து போயிருக்கிறார்கள். இன்றைக்கு மிகைத்து போயிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். வலா துஸ்ரிஃபு இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹ் வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் பிரியப்படுவதே இல்லை. வீண் விரயம் செய்யாதீர்கள், தேவைக்கு வாழுங்கள். தேவை இருக்குமானால் ஒரு மிகப்பெரிய பங்களா வீடு இருக்கிறது, அதிலே வசிப்பவர்கள் இரண்டே இரண்டு மனிதர்கள் வசிக்கிறார்கள். மிகப்பெரிய வீடு இருக்கிறது, அதிலே வசிப்பவர் ஒரே ஒருவர் வசிக்கிறார். தேவையில்லாத அறைகள், தேவையில்லாத அந்த இடங்கள், தேவையில்லாத கட்டடங்கள். ஆக தேவைக்கு வாழக்கூடியவர்கள் குறைந்து போய் ஆடம்பரத்திற்கு வாழக்கூடியவர்கள் மிகைத்து போயிருக்கிறார்கள். இஸ்லாமிய சமுதாயத்திலே ஏழைகள், வறுமையிலே இருக்கக்கூடியவர்கள் அதிகமாகி போயிருக்கிறார்கள் என்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? செல்வந்தர்கள் தேவையில்லாத செலவினங்களை அவர்கள் செய்கிறார்கள், வீண் விரயமான செலவுகளை அவர்கள் செய்கிறார்கள். எனவே சமுதாயத்திலே ஏழைகள் இன்றைக்கு பல்கி பெருகி போய்விட்டார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த தேவையில்லாத செலவினங்கள், இஸ்ராஃபான வீண் விரயமான செலவினங்களை விட்டும் அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பாதுகாப்பானாக.